பிக் பாஸ்ல ரெட் கார்டு மூலமா ஓவர் நைட்ல பிரபலமானவர் தான் பிரதீப் ஆண்டனி. அதன் பிறகு ஒரு சில படங்களையும் நிகழ்ச்சிகளையும் கலந்து கொண்டு வரும் பிரதீப் ஆண்டனிக்கு சமீபத்துல அவர் நீண்ட நாட்களா காதலிச்சு வந்த பெண்ணோட நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சுங்க. அந்த போட்டோஸை சோசியல் மீடியால பகிர்ந்த அவரோ, எனக்கெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சேன், பரவாயில்ல பொண்ணு கொடுக்குறாங்க என்ன நம்பி, நைன்டிஸ் கிட்ஸ் சாதனைகள்னு ரொம்பவே ஜாலியா ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதே நேரம் அவருக்கு திருமணம் எப்போது என்ற தகவலையும் அறிவிக்காம தான் இருந்தார். இந்த நிலையில ஒரு படத்தோட ப்ரீ ரிலீஸின் போது அவரிடம் செய்தியாளர் கேள்வி எழுப்பினார், உங்க திருமணம் எப்பன்? அதற்கு பதிலளிச்ச பிரதீப்போ, ஐயோ தெரியல, காசு வந்த பிறகுதான், கொஞ்சம் கொஞ்சமா ஈவெண்ட்ஸ்லாம் செய்து வருகிறேன், இன்னும் கொஞ்சம் காசு வந்தால் கல்யாணத்தை முடித்து விடலாம் பார்ப்போம்னு சொன்னாருங்க. மேலும் ஏற்கனவே முதலிலிருந்து வீட்டில் தான் இருக்கிறார், கல்யாணம் பண்ணி முறைப்படி வரப்போகிறார், அவ்வளவுதான் சொல்லிட்டு பிரதீப் ஆண்டனி பேசியிருப்பதுதான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. பிரதீப் ஆண்டனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வால் என்ற படம் மூலம் தான் நடிகரா அறிமுகமானார். அதன் பிறகுதான் அருவி, டாடா போன்ற படங்கள்லாம் நடிச்சார். இவரும் கவினும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க.